நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் இணைகிறார். வணக்கம் திரு ஆர் கே. பிரதமர் மோடியினுடைய இந்த திடீர் புகழாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம்.
என்ன கணக்கு அதுக்கு பின்னாடி இருக்கு?
ஆ நிச்சயமாக தேமுதிகவுக்கு இல்லை என்றால் கூட Vijayakanth உக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஃபாலோயிங் இருக்குன்னு தெரியும். அதற்கு ஒரு அஞ்சலி செலுத்துவதில் it will not harm your vote பேங்க்னும் தெரியுது. அப்ப அந்த ரெண்டு விஷயங்கள் தான் அதில் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக ஒரு அரசியல்வாதி அப்படித்தான் பேசுவார். அதாவது எந்த ஒரு மேடை கிடைத்தாலும் நிச்சயமாக அவர்களுடைய அங்க இருக்கின்ற செல்வாக்கு அதிகாரி அதிகரிக்கப்படுமா முடியுமா முடியாதா, இவ்வளவுதான் கேள்வியா இருக்கும். அதற்கு கேட்டர் பண்ணுவாங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கின்ற அரசியல் வந்து இது ஒரு கிராஸ் லெவலுக்கு, அதாவது ஒரு பேஸ் அடிமட்ட லெவலுக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன செய்தாலும் எங்கு எதை பத்தி பேசினாலும் அதுக்கு நமக்கு ஒரு நாலு ஓட்டு வருமா என்ற அந்த நோக்கத்தோடு மட்டும்தான் பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது, வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பேச்சாற்றலும் அதற்கு ஏற்ற வகையில் தான் பாஜக தரப்பினரிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோட நிர்மலா சீதாராமன் ஆனாலும் சரி, இல்ல அண்ணாமலை ஆனாலும் சரி, இல்ல நரேந்திர மோடி ஆனாலும் சரி, இதை மட்டும்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப அதனுடைய விளைவாகத்தான் அப்ப ஒரு டெவலப்மெண்ட் ஒர்க் நடக்கும்போது கூட இது மோடி தந்தது, மோடி தந்தது, மோடி தந்தது என்று அந்த டெவலப்மெண்ட் ஒர்க்கை விட அதிகமாக பணம் செலவழித்து அதனுடைய பப்ளிசிட்டி கொடுக்கறதுலே இருக்கிறாங்க. அப்ப ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு விஷயமா தான் இதை பார்க்க. நாட்டு நலனுக்காக இல்லை என்றால் மக்கள் நலனை சார்ந்த விஷயம் கிடையாது, ஓட்டை சார்ந்த, ஓட்டு எங்க கட்சிக்கு வர வேண்டும் என்றதை சார்ந்த ஒரு விஷயமாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக இது வந்து ஒரு வாக்கு வங்கி அரசியல்ல நிச்சயமாக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் இருக்கிறது.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு என்டிஏ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி ஐந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு பிராந்திய கட்சி வந்து தேசிய கட்சியோட கூட்டணி சேர்ந்து பெற்ற மிகப்பெரிய வாக்கு அப்படிங்கிறத பிரதமர் சுட்டி காட்டுறாரு.
ஆம்,
மறுபுறம் Vijayakanth அவர்களுடைய அந்த இறுதி நிகழ்வு நடக்குதுல்ல, அப்ப வந்து பிரேமலதா Vijayakanth ஆற்றிய உரையை வந்து நாடே பார்த்துருக்கோம். தேமுதிகவின் முகம் வந்து Vijayakanth தான். இப்ப அவர் இல்லை அப்படின்னாலும் தேமுதிகவுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவத்துக்கு காரணம் என்ன?
இந்த என்னை பொறுத்தவரை தேமுதிகவுக்கு ஒரே ஒரு ஃபேஸ் தானுங்க. அந்த ஃபேஸ் வந்து Vijayakanth தான். அது இன்னைக்கானாலும் சரி என்னைக்கானாலும் சரி, Vijayakanth இல்லாமல் ஒரு தேமுதிக இருந்ததுனால் நிச்சயமாக அந்த தேமுதிகவுக்கு பத்து ஓட்டு கூட விழாது என்பதுதான் நாம் வந்து மிக தெளிவாக தெரிய வேண்டிய விஷயமா இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக இருக்கிறது. பிரேமலதா சுதீஷை வைத்துக் கொண்டோ இல்லைன்னா அந்த பிள்ளைகளை வைத்துக் கொண்டோ நிச்சயமாக தேமுதிகனுடைய அரசியல் வந்து முன் முடியாது. அந்த அந்த ஓட்டினுடைய விளைவாக இந்த அளவுக்கு ஒரு Vijayakanth உக்கே ஒரு மவுஸ் வந்திருக்கு என்று நான் கருதுவேன். ஆனால் அது ரெண்டாயிரத்தி பதினாலு என்பது ஏறத்தாழ பத்து வருடம் ஆயிட்டு. ஆனால் இப்போது அவருடைய அந்த மறைவுக்கு பிறகு வந்தது ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, தானாகவே வந்த ஒரு கூட்டம் இருக்குது இல்லையா. ஒன்னும் தேமுதிக நபர்கள் வந்து அவர்களே வண்டி அரேஞ்ச் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இங்கிருந்து வந்து தலைமையிலிருந்து ஒன்னும் காசு கொடுத்து வண்டி அரேஞ்ச் பண்ண மாதிரி தெரியல இங்கிருந்தும். அப்படி வந்த தானாக வருகின்ற கூட்டம் என்பது இன்றைக்கு இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது.
தானாக வர்ற கூட்டத்துக்கும் சேர்க்கிற கூட்டத்துக்கும் இருக்கின்ற வித்தியாசம் நமக்கு தெரியும். அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அது இந்த தீவுத்திடலில் ஆனாலும் சரி, Vijayakanth இனுடைய அலுவலகத்திலே ஆனாலும் சரி, நாம் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். இந்த கூட்டத்தை பார்க்கும்போதுதான் நிச்சயமாக ஒரு அரசியல்வாதிக்கு இதை நாம் எப்படி இந்த கூட்டத்தை தக்க வைக்க முடியுமா, இந்த கூட்டத்திலிருந்து நாம் ஏதாச்சும் அரசியல் ஆதாயம் தேட முடியுமா என்று பார்ப்பார்கள். அப்ப Vijayakanth இனுடைய முகம் வந்து ஒரு முக்கியமான முகமாக ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்தால் அது ஏதாச்சும் பயன் அளிக்குமோ என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இந்த அத்தனையும் நடக்கிறது. Vijayakanth ஐ தவிர இன்னொரு முகம் கிடையாது டிஎம்டிகே.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு நன்றி திரு ஆர் கே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.